இன்றைய புனிதர் மே இருபத்தி நான்கு சாலையோர மாதா. இத்தாலி மொழியில் மெடோனா டெல்லா ஸ்ட்ராடா என்று அழைக்கப்படும் சாலையோர மாதாவின் மீது இயேசு சபையினருக்கு என்றுமே ஒரு தனி பக்தி உண்டு. இவ்வாலயம் இயேசு சபையினருக்கு என்றுமே ஒரு தனி பக்தி உண்டு. இவ்வாலயம் இயேசு சபையின் முதல் ஆலயம். இவ்வாலயத்தை மையமாக வைத்தே புனித இன்னாசியாரும் அவர் தம் தோழர்களும் தங்களது ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டனர். இவ்வாலயத்தில் மன்றாடிவிட்டு சென்றபோது செய்த காரியங்கள் அனைத்தையும் வெற்றி பெற்றது. இதனால் இந்த சிற்றாலயத்திற்கு இன்று வரை தனி சிறப்பு பெற்று வருகின்றது. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டின் இறுதியில் புனித இனிகோ தம் தோழர்களுடன் இந்த ஆலயத்திற்கு அருகில் கிடைத்த ஓர் வீட்டில் தங்கியிருந்து தங்களின் பணிகளில் ஈடுபட்டார். இந்த ஆலயத்தில் அடிக்கடி திரைப்பல திருப்பலி நிறைவேற்றுவது, மறையுரை ஆற்றுவது, ஒப்புரவு அருட்சாதனம் அளிப்பது, மறைக்கல்வி போதிப்பது என பல பணிகள் இவர்களின் முதன்மை பணிகளாக அமைந்தது. இவ்வாலயத்தின் பங்கு தந்தையாக இருந்த பீட்டர் கொடாசியாவுக்கு இயேசு சபையினர் ஆற்றிய பணிகள் மிகவும் பிடித்திருந்தது. அப்போது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது மே வரை ரோமையிலும் சுற்று வட்டாரங்களிலும் கடும் குளிரும் உணவு பற்றாக்குறையும் மக்களை வாட்டி வதைத்தது. புனித இனிகோ தம் சகோதரர்களுடன் மூவாயிரம் மக்களின் துயர் நீக்கி உணவும் உடையும் கொடுத்து வந்தார். இத்தொண்டு பங்கு குரு பீட்டர் கொடேசியாவின் நெஞ்சை நெகிழச் வைத்தது. அவர்களின் தொண்டால் பங்கு குரு பெரிதும் ஈர்க்கப்பட்டார். இதனால் அச்சபையில் சேர விரும்பி ஒரு மாத தியானத்தில் ஈடுபட்டு இறுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயேசு சபையில் சேர்ந்தார். இவர்தான் இயேசு சபையின் முதல் இத்தாலியர் ஆவார். அதன் பின் இவர் வழியாக சட்ட ரீதியாக சாலையோர மாத ஆலயம் இயேசு சபைக்கு கிடைத்தது. இந்த ஆலயம் மிகவும் சிறியதாகவும் குறுகலாகவும் இருந்ததால் பல மக்கள் பல ஆண்டுகளாக ஆலயத்தின் வெளியிலேயே நின்றவாறு திருப்பலியில் பங்கு கொண்டனர். இதனால் இயேசு சபையினர் அவ்வனைவரின் உழைப்பால் இவ்வாலயத்தின் முன்னால் திருப்பலிக்கென்று இடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் இயேசு சபையினர் தங்குவதற்கும் பணி புரிவதற்கும் வசதியாக தந்தை பீட்டர் தம் தந்தையின் சொத்துக்களை விற்று பெரிய வீடு ஒன்றை அமைத்து கொடுத்தார். அச்சமயத்தில் இயேசு சபையில் இறந்தவர்கள் இவ்வாலயத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். புனித பீட்டர், இவரின் தந்தை கொடோசியோ, புனித இனிகோ அனைவரும் இவ்வாலயத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டார்கள்.
இவர்களின் இறப்பிற்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தில் பிரான்சிஸ் போர்ஜியா என்பவர் இயேசு சபையின் தலைவராக பொறுப்பேற்றார். இவரது ச காலத்தில் ஜேசு என்ற பெயரில் பேராலயம் ஒன்று கட்டுவதற்காக முன்னிருந்த சிற்றாலயத்தை இடித்துவிட்டு இன்று ஜேசு என்றழைக்கப்படும் பேராலயத்தை கட்டினார். இவ்வாலயம் ரோம் நகரில் உள்ள ஆலயங்களில் மிகவும் கவர்ச்சிகரமானதாக காணப்படுகின்றது. இன்று வரை உலகின் எப்பகுதியிலிருந்தும் இயேசு சபை குருக்கள் ரோம் வந்தாலும் இவ்வாலயத்தில் சிற்றாலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மாதா உருவத்தின் முன் திருப்பலி நிறைவேற்றுவதில் தனி ஆர்வம் காட்டுகின்றனர். ஜெபம். புனித கன்னிமரியாளே, எமக்காக இயேசுவே மன்றாடும். ஆமென்.